நீங்க கேட்டதுமே வேலை கிடைச்சிரும். அந்த வேலை எப்பவுமே நிரந்தரமாவே இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான முதலாளி இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு எந்த விதமான இன்டர்வியூவும் இருக்காது. எப்பவுமே உங்களுக்கு உங்க கையில பணம் வரும். அந்த மாதிரி ஒரு வேலை இருக்கு. அந்த மாதிரி ஒரு சட்டம் இந்தியாவுல இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? இது ஏதோ கதை மாதிரி கனவு மாதிரி இருக்குல்ல. ஆனா கிராமங்கள்ல இது தினமும் நடந்துட்டு வருது. இது ஒரு கனவு இல்ல, இது உண்மையான ஒரு லா. அதுதான் நம்ம எல்லாருக்குமே இந்த 100 நாள் வேலை திட்டம், அப்படி இல்லைன்னா இந்த தேசிய ஊரக வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்ற விஷயம். இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க அரசாங்கத்துக்கிட்ட வேலை வாய்ப்பு கேட்கும் போது கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கறதுதான் இந்த சட்டம் சொல்லுது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த வேலை வாய்ப்புகள்ல இருந்துட்டு தான் இருக்காங்க. இதுதான் உலகத்திலேயே பெரிய எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ப்ரோக்ராம். இதுதான் Mahatma Gandhi தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உத்தரவாத சட்டம் 2005. ஆனா உண்மையிலே இந்த வேலை வாய்ப்பை இது கொடுக்குதா, இல்ல இதுல ஏதாவது ஒரு அரசியல் சிக்கல்கள் இருக்குதா? இங்கதான் ட்விஸ்டே. இந்த சட்டத்துல இருக்க மாதிரியே வெளியவும் நடந்துகிட்டு இருக்கா? உண்மையாவே வேலை வாய்ப்பு கிடைச்சுக்கிட்டு இருக்கா? இந்த Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி அளிக்கிற சட்டம் 2005. இதன் மூலமா ஒரு ஒரு ஊரக குடும்பத்திற்கும் வருஷத்துக்கு குறைஞ்சது 100 நாள் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சட்டப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. இதுல தகுதியான பெரியவங்க கையால செய்யக்கூடிய வேலைக்கு முன் வரணும். இதுதான் இந்த லாவுடைய முக்கியமான விஷயம். ஆனா இதுல சில சிக்கல்கள் இருக்கு. அது என்ன சிக்கல்கள் அப்படின்றது பார்க்கலாம். அண்ட் இந்த வேலைகள்ல சில பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கப்புறம் சம்பளத்துல சில சிக்கல்கள் இருக்கு. அதுக்கப்புறம் இதுல எத்தனை பேர் வேலை செய்யறாங்க அப்படிங்கறத கணக்கெடுக்கிறதுல இதை சரி செய்ய என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஒண்ணு பின்னாடி ஒன்னா பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கமிட்டியால சில பிரச்சனைகள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த வேலைக்கு நிலுவை பாக்கி, அதாவது எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டிய பாக்கி அப்படிங்கிறது வந்து 23,446 கோடி இருக்குதான். இதுக்கு இப்போதைய பட்ஜெட்ல 27.26% ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஊரக வேலை பண்றவங்க சம்பளம் வாங்குறதுல பிரச்சனை ஏற்பட்டு அவளோட வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஒரு ஜாப் கார்டு கொடுப்பாங்க, அதாவது ஒரு கார்டு கொடுப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா 2021ல இருந்து 22வது வருஷத்துல 50.31 லட்சம் வேலை அட்டைகளை வந்து நீக்கம் பண்ணிருக்காங்க, அதாவது ரத்து பண்ணிருக்காங்க. இது பெரும்பாலும் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஆதார் கார்டோட நம்பர்ல மிஸ்டேக்ஸ், ஆதார் கார்டோட பேர்ல மிஸ்டேக்ஸ், இந்த மாதிரி விஷயங்களால அட்டைகளை நீக்கம் பண்ணதுனால இதுல வேலை பார்க்கிற நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. மூணாவது வந்து சம்பள சிக்கல்கள். அதாவது இந்த 100 நாள் வேலை திட்டத்துல கொடுக்கிற சம்பளம் வந்து ரொம்ப நாளா ஒரே மாதிரியா இருக்கிறதாகவும், அதாவது போன வருஷம் பெட்ரோலோட விலை 100 ரூபாய் 102 ரூபாய் அப்படின்னா இந்த வருஷம் அந்த பெட்ரோலோட விலை அதிகமா இருக்கு. போன வருஷம் ஒரு அரிசியோட விலை இவ்வளவுன்னா இந்த வருஷம் அந்த அரிசியோட விலை அதிகமா இருக்கு. ஆனா இந்த சம்பள உயர்வு மட்டும் இல்லாததால பொருளாதார விலை உயர்வுக்கு ஏத்த மாதிரி சம்பளம் வந்து அதிகரிக்கல அப்படிங்கிறது தான். இதனால வாழ்வாதாரத்துக்கு தேவையான அளவுக்கும் பணம் குறைவா உள்ளதா, இதனால வேலைக்கான ஊக்குவிப்பு, அதாவது வேலைக்கு வரணுங்கிற விருப்பம் குறையறதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. 2024ல இருந்து 25வது வருஷத்துல நிறைய கிராம பஞ்சாயத்துகள்ல வெறும் 67% மட்டும்தான் கணக்கெடுப்பே நடந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கண்காணிப்பு முறைகள்ல தளர்வை காட்டுது. அதாவது கண்காணிப்பு முறைகள்ல அந்த அளவுக்கு சரியான கணக்கு எடுக்க முடியாத சூழ்நிலையை கொடுத்திருக்கு. இதுக்கு கமிட்டி சில பரிந்துரைகள் பண்றாங்க. அதாவது இழப்பீட்டை அதிகரிக்கணும். அதாவது தாமதமா கொடுக்கிற சம்பளத்திற்கு இழப்பீடா இப்போ 0.5% மட்டும்தான் இழப்பீடு கொடுக்கறதாகவும் அதை அதிகரிச்சாதான் ஊழியர்களுக்கு உரிய நேரத்துல சம்பளம் கொடுக்கிற பொறுப்பை உறுதி செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, ஆதார் கட்டுப்பாடுகளை ரொம்ப அதிகமாக்க வேண்டாம் அப்படின்னு இருக்கு. அதாவது ஆதார் அடிப்படையில சம்பளம் வழங்குற முறை வந்து கட்டாயமா இருக்கக்கூடாதுன்னு, ஆதார் கார்டுல தொடர்புடைய ஏதாவது ஒரு சிக்கல் உள்ளவர்களுக்கு மாற்று சம்பள செலுத்தும் முறைகளை ஏற்படுத்தணும். அதாவது வேற மாதிரி சம்பளம் கொடுக்கிற முறைகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாலாவது, சமூக கண்காணிப்பை வலுப்படுத்துறது. அதாவது சமூகத்தை ஃபுல்லா, அதாவது ஒரு சொசைட்டிய கணக்கெடுக்கிறதுக்கு ஒரு கேலண்டர் முறையை அறிமுகப்படுத்தணும்னு, இது ஒரு நியாயமான கண்காணிப்பு மற்றும் பொறுப்பாளித்தனத்தை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல நாம இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்திருக்கோம்னா, 100 நாள் வேலையை உறுதி செய்யற விஷயம், சம்பளம் நிலுவை, 50 லட்சம் வேலை அட்டைகள் நீக்கம், அதுக்கப்புறம் வாழ்வாதார அளவு சம்பளம் வந்து பத்தல அப்படிங்கிறதும், 67% சமூக கணக்கெடுப்பு மட்டுமே நடந்திருக்கு, மீதி நடக்கல அப்படிங்கிறதும், இத்தனை விஷயங்களை பார்த்திருக்கோம். இது எல்லாத்தையும் சரி செய்யணும்னா சுய ஆய்வு வேணும், அதுக்கப்புறம் இழப்பீடை அதிகரிக்கணும், அப்புறம் ஆதார் கார்டு கட்டாயம் இல்லைங்கிறதும், கணக்கெடுப்பு காலண்டரை உருவாக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்திருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. இந்த மாதிரி உங்க ஊர்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படின்னா இந்த முறை உங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி மேலும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க Gayathri Sudhakar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல மீட் பண்ணலாம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.